இயேசு கிறிஸ்து உட்கார்ந்திருக்கார். அது என்னன்னு தெரியல. இயேசு கிறிஸ்துவனுடைய படத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அது ஒரு சாந்த சொரூபமா இருக்கும். அவர் நேர்ல எப்படி இருந்தாருன்னு யாருக்கும் தெரியாது. ஒரு சாந்த சொரூபமா அவர் ஒரு பாறையில உட்கார்ந்திருக்கார். அவருடைய ஆடையெல்லாம் அப்படி கீழே அப்படி கிடக்குது. அது ஒரு சின்ன ஒரு சட்டத்துக்குள்ள பார்த்த அந்த படத்தை. அவர் கையில ஒரு ஆட்டுக்குட்டியை வச்சிருந்தார். அந்த ஆட்டுக்குட்டியினுடைய முகம் இருக்குல்ல, அதையே நான் பார்த்திருந்தேன். இயேசு கிறிஸ்து முகத்தை பார்க்கல. அந்த முகத்தை பார்த்த உடனே மனசுக்குள்ள ஒரு சின்ன ஜெலஸ் வந்தது. அது எவ்வளவு கொடுத்து வச்ச ஆட்டுக்குட்டி, இயேசுநாதர் மடியில உட்கார்ந்துருக்கு. அவர் இப்படி பார்த்துருக்க, அந்த குட்டியை பார்க்கல, அவர் வெளியில இப்படி பார்த்துட்டு இருக்கார். அவர் பார்வையில மேய்ச்சல் நிலத்துல நிறைய ஆடுகள் இருக்கு. நான் நேரா எங்க சென்ட் ஜான் ஸ்கூலுக்கு போயிட்டேன். அங்க உள்ள ஒரு ஃபாதர் இருப்பார். அவர் ரொம்ப பேரன்பானவர். அவர்கிட்ட போய் கேட்டேன், ஃபாதர் வாங்க ப்ரொஃபசர். நான் கிண்டல் பண்ணார். வாங்க ப்ரொஃபசர். ஃபாதர், கிறிஸ்துவா மாறக்கூடாது, கிறிஸ்டியனா மாறக்கூடாது, ஆனா மடியில அவர் மடியில உட்கார்ற ஆடா மாறணும். என்ன செய்யறது சொல்லுங்க. அவர் சொன்னார், எதுக்கு உனக்கு அந்த ஆசை? இல்ல, கிறிஸ்து மடியில உட்காரணும்னா, குருநாதர் மடியில உட்காரணும்னா இவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு கொடுத்து வச்ச ஆடுது. அது கொடுத்து வச்ச ஆடு இல்ல, சொல்ற பேச்சு கேட்காத ஆடு. அப்படின்னா அது ஏற்கனவே சொல்ற பேச்சு கேட்காம கீழே போய் விழுந்து காலை உடைச்சி வச்சிருக்குது. காலில் கட்டு போட்டு வச்சிருக்கிற அந்த ஆட்டை கீழே விட்டால் வழி தவறிடுமோன்னு நெருக்கத்துல வச்சிருக்கார் குருநாதர். அதனால் நீ அவருடைய பேச்சை கேட்காத ஆடாக இருக்காதே, அவர் பார்வைக்கு உட்பட்ட மேய்ச்சல் நிலத்தில் இருக்கக்கூடிய ஆடாக இருக்க முயற்சி என்று அவர் சொன்னார். நான் இதிலிருந்து எடுத்துக்கொண்ட முத்து என்ன தெரியுமா? நான் ஒரு டீச்சர் தானே. யாரை பக்கத்துல உட்கார வச்சிருக்கணும்னா நல்லா படிக்கிற பிள்ளைங்களை இல்லை, யாரெல்லாம் ஃபெயில் ஆகிறதுக்கு தயாரா இருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளை நெருக்கத்துல வச்சிருந்தோம்னா அந்த குழந்தைகள் வகுப்பிலே தேர்ச்சி பெறுவார்கள் என்கின்ற முத்தை எனக்கு தந்த ஒரு ஆன்மீக சிந்தனை. ரொம்ப தெளிவாவே சொல்லுகிறேன், நான் வாசித்த நூல்களில் தேன் கூடாக எனக்கு அள்ளி அள்ளி நல்ல கருத்துக்களை தருகின்ற ஒரு நூல் பைபிள். அந்த பைபிளிலிருந்து நான் சில வார்த்தைகளை எடுக்கிறேன். அந்த வார்த்தைகள் எனக்கு முத்தாக மாறுகிறது. நான் தாகத்தோடு தவிக்கக்கூடிய சிப்பிதான். வானத்திலிருந்து இறங்கி வருகின்ற அந்த நீர்த்துளி எனக்குள் முத்துக்களை அள்ளித் தருகிறது. நான் ஒரு 2-3 கருத்துக்களை சொல்லுகிறேன். உங்களுக்கும் சில நேரங்களில் அந்த தகித்திருக்கக்கூடிய சிப்பிகளாக நீங்கள் இருந்தீர்களே ஆனால் உங்களுக்கும் இதோ முத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு.